ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்றைய ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் பதினைந்து. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி, இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை வந்து இந்த கட்டங்களை நிரப்பிட்டு வரணும். நீங்கள் இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு வட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற எழுத்துக்கள்லாம் ஒன்றா சேர்த்திங்கன்னா ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். அது என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம் வாங்க. முதல் கேள்விக்கு போகலாம். ஒன்று, தமிழர் பண்டிகை. தமிழர் பண்டிகை வந்து என்ன போடலாம்? பொங்கல் தான். பொங்கல் போட்டுடலாம், பொங்கல். அடுத்தது ரெண்டு வந்து பார்க்கலாம். விளைந்த பயிரை டேஸ் செய்வர். பயிர் விளைஞ்சிருச்சுன்னா அதை என்ன செய்வாங்க? அறுவடை தான். அறுவடை போட்டுடலாம். அடுத்தது வந்து மூன்று என்னென்னு பார்க்கலாம். மத்தி. மத்தினா நடுவில் இருக்கிறது, சென்டரு. இங்கே ஏ இருக்குது, மையம் அப்படின்னு போட்டுடலாமா? மையம்ங்கிறது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தையாக இருக்குது. என்ன ஒரு அரசு அரசியல் கட்சி இருக்குது இந்த பேரில், அதனால் வந்து மையம் அப்படின்ட்டு போட்டுடலாம். நான்கு தான் ஆரம்பிக்குது. அன்னையே, அன்னையே, அன்னை இல்லை அன்னையே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ எப்படி சொல்லலாம்? அதை கூப்பிடுற மாதிரி தாயே அப்படின்னு போட்டுடலாமா? காலங்காலத்தில் அம்மா தாயே அப்படின்னு போடுற மாதிரியே இருக்குது. அம்மா, அன்னையே, தாயே, இது வேறு ஏதோ சவுண்டு மாதிரி கேட்குதே. சரி, ஐந்து எண்ணில் முடியுது, என்னென்னு பார்க்கலாம். மங்கை. மங்கைக்கு வந்து பெண் தான். ஆறு கால ஆரம்பிக்குது. கதைக்கு தேவை. கதைக்கு தேவை கதை தான். கதையே இல்லாமல் கதை எழுதுகிறாங்க நிறைய பேர். இப்போ கதைக்கு தேவை கால ஆரம்பிக்குது. கருன்னு சொல்ல வராங்களா? கதைக்கு ஒரு கரு வேணும், அதை வச்சு தான் கதையை வந்து டெவலப் பண்ணுவாங்க. கரு போட்டுடலாம். வான்னு இருக்குது ஏழு, அது என்ன வாத்தான்னு பார்த்துடலாம். ஏழு இடமிருந்து வலம். உண்மை. உண்மை வந்து உண்மை வாய்மையே வெல்லும் சொல்லுவாங்கள்ல. உண்மைனா வாய்மை, வாய்மை என்றால் உண்மை. சரி, இப்போ அது என்ன வாக்கியம்னு பார்த்துடலாம். பொறுமையே பெருமை. ஓ, பொறுமையாக இருக்கிறது பெருமையாப்பா. ஸோ அதான் வந்து சொல்ல வர வாக்கியம். எழுதிடலாம் அதையும். பொறுமையே பெருமை. ஸோ எருமையாக பொறுமை மாதிரி இருந்தால் பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கான கருத்து. சரி, இந்த இதில் வாக்கியத்தை கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் வந்து அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். கண்டுபிடிச்ச வாக்கியத்தை என்ன செய்யணும்னு எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஒரு நிமிஷம் காட்டுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க அதை என்ன செய்யணும் அப்படின்ட்டு. இதில் சொல்லியிருக்கிற மாதிரி என்ன முறை நல்ல முறை என்று உங்களுக்கே தெரியும். அந்த முறையில் நீங்கள் வந்து பதில்கள்லாம் அனுப்பி வச்சுருங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாங்கிறாங்க, மின்னஞ்சலில் அனுப்பலாங்கிறாங்க, கடிதத்தில் அனுப்பலாங்கிறாங்க. உங்களுக்கு வசதியான முறையில் அனுப்பி வச்சுருக்கோங்க.
அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு அனுப்பலாம் கடிதத்தில், இல்லைனா கொரியரில். மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அனுப்பி வச்சுருங்க. அப்புறம் முக்கியமானது, சென்ற முறை சென்ற முறைனா வந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கேட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கேள்விகளுக்கு இல்லை ஒரே ஒரு கேள்வி தான் அது முக்கியமானது. ஆறுவது சினம் இந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரி, இதில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இருந்தால் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.